நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சனிக்கிழமை ஆட்டுச்சந்தையில் தான் இருக்கிறோம். நம்ம ஆட்டுச்சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடக்குதுங்க. செம்மறி ஆடு, வெள்ளாடு எல்லாமே, செம்மறி வளர்ப்பு குட்டி, வெள்ளாட்டு பெரிய கடை எல்லாமே வந்து அனைத்து வகையான ஆடுமே நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வருதுங்க. ஆடு வாங்கணும்னா பெஸ்ட்டான சந்தை நம்ம கொங்கணாபுரம் சந்தை தாங்க. இந்த வாரம் நம்ம சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா செம்மறி வளர்ப்பு குட்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவான குட்டிலாம் வந்துருந்துச்சுங்க. ஒரு குட்டியோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவாயிலிருந்து ஆறாயிரத்தி ஐநூறு, ஏழாயிரம் வரைக்கும் கூட போயிட்டுருந்துச்சு. குட்டியோட சைஸை பொறுத்துங்க. அது குட்டியோட வாட்ட சாட்டம், நெளிவு இது பொறுத்து குட்டி வேலை போடுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. குட்டி கெடா குட்டியாக இருந்தாலும் சரிங்க, பிறவு குட்டியாக இருந்தாலும் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு காலையில் நேரமாக வந்தோம்னா நல்லா தரமான குட்டிகள் நிறையா வருது. வெள்ளாடாக இருந்தாலும் சரிங்க, இல்லை செம்மறி ஆடு வளர்ப்புக்காக இருந்தாலும் சரிங்க, இல்லை கறிக்காக வேணும்னா கூட நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு ஆறு ஆடு வந்து பார்த்திங்கன்னா சினையாடுங்க. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதம் நாலு மாதம் சினைங்கிற மாதிரி சொன்னார். ஒரு ஆட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காருங்க. ஏதோ ஒரு ஐநூறு ஆயிரம் கூட குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் ஆட்டுக்கார். இல்லை கறிக்காக வேணும்னா கூட எடுத்துக்கலாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கறிக்காக ஒரு ஆடுமே இருக்குதுங்க. கறிக்காய் ஆடாவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரம் பத்தாயிரம் விலை சொல்லியிருக்காரு. ஆட்டோட சைஸை பொறுத்து கறி வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இது பேசணும்னா இது முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சேலம் கருப்பு, இதில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளாட்டு குட்டி இருக்குதுங்க. இல்லை வெள்ளாடு குட்டினா கெடா குட்டி இருக்குது, பிறவு குட்டி இருக்குதுங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரரூவா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. பிறவு குட்டியாக இருந்தால் ஒரு ஐநூறுரூவா குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஐயாயிரத்தி ஐநூறுரூவா அஞ்சு ரூபா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் வியாபாரி. இது மாதிரி குட்டி மேய்ச்சலுக்காக வா வாங்கணும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மேவு இருக்கிற குட்டி, மேய்ச்சலான குட்டி தான். இது மாதிரி வளர்ப்புக்கு வேணும்னா கூட நம்ம சந்தைக்கலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளாட்டு கிடாயிங்க. ஒரு கிடாயோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரம் வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். பிறகு குட்டியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரரூவா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஒரு ஐநூறுரூவா கூட குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நம்மளுக்கு எந்த குட்டி பிடிக்குதோ பார்த்துட்டு நம்ம வியாபாரத்துக்கு ரேட்டு கூட நம்மளுக்கு கட்டுப்படியாகிற ரேட்டாக கூட பேசி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி சுத்த கருப்பு குட்டி இருக்குதுங்க, பல்ல குட்டி வருதுங்க.
அண்ணா ரெண்டு கவுரு வாங்கிட்டு வந்து ஏன்னா கொண்டு போனா நீ.
இருபத்தி ஏழுன்னு.
ஆனால் எந் எந்த ஐட்டமே எனக்கு இந்த மாதிரி இந்த ஐட்டம் தான் எனக்கு இந்த மாதிரி இதாகி போயிட்டாரு. நோட்டு மாறினதுலேருந்து அப்பையிலேருந்து நோட்டு போட்டு, அதுக்கு முன்னாடிலாம் வார வாரம் அப்பையிலேருந்து நோட்டு போட்டு அக்கௌண்ட்டில் போட்டார். அப்பையிலேருந்து கொடுத்தெல்லாம் ஒரு நாலஞ்சு புட்டு கொடுத்ததெல்லாம் ஐம்பது ஐம்பதாயிரம் போட்டு விட்டார். கேட்கும் போதெல்லாம் சேரும் போதெல்லாம் ஒரு அறுபது ரூபா எழுபது ரூபா சேரும் போது அந்த மேல் காசு நிறுத்திட்டு ஐம்பது ஐம்பது ரூபா போட்டு விட்டார். இந்த ஐட்டம் தான் அவ்வளோ டிமாண்டில் நிறுத்தி விட்டார் கொண்டாந்து.
அவனுக்கு ஒரு ஆடு தொலைக்குது, அவன் ஆறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு.
இருக்குது அந்த ஆடு.
ஆ கொடுத்தாச்சு.
நாலு பல்லா இருந்தா சரியா? நாலு பல்லு, அது பல்லு இப்பதானே ஒரு பல்லு விழுந்துருக்குது. தப்பா இருக்கக்கூடாது. அதான் பல்லு போடணும். ரெண்டே கொடுத்தா.
போதுமா?